அடுப்புக்கு விறகு எடுத்துகிட்டு போய் சேர்க்குறோம். மஞ்சத்தூள் போட்டு கறியை கழுவி என்னால் பார்த்து நாங்கள் செய்ய வந்துட்டோம். கட்டில் வானம் ஒரே வேக மூட்டமாக இருக்குது. நாங்கள்
போயிட்டு அப்ப எது அவங்க அந்த மானை
என்னம்மா மிஸ்டர்?
அந்த மானை வச்சுட்டு வந்து சிங்கிச்சா சிங்கிச்சா சிங்கிச்சா.
எங்கள் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழியா விருந்தாளி வந்துட்டார். இருந்தாலும் அவர் எப்படி சும்மா
பிரியாணி பிரியாணி.
என்ன செய்யற?
சாப்பாடு எப்படி இது? சாப்பாடு எப்படி இது? ஓகே.
வணக்கம் மக்களே, நம்ம சேனல் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம்.
அடுப்புக்கு விறகு எடுத்துகிட்டு போய் சேர்க்குறோம்.
பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பிரியாணிக்கு ஆனியன் பச்சடி. மஞ்சத்தூள் போட்டு கறியை கழுவி எடுத்துக்கிறோம்.
கறியில் கொஞ்சம் சால்ட்டு, தயிர், கொஞ்சம் தனி மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சுக்கணும். வாங்க மங்களகரமாக கற்பூரத்தை ஏற்றி அடுப்பு பற்ற வைக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
அது கூடவே பச்சை மிளகா,
தக்காளியை போட போகிறேன்.
புதினா கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் பிரியாணி கொஞ்சம் நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
சிக்கன் மசாலா, தனி மிளகாத்தூள், பிரியாணி மசாலா எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ண போகிறோம். ஐம்பது கிராம் தான் ரெண்டு கிலோ பிரியாணிக்கு. மிளகாத்தூள் மட்டும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். ரெண்டு பாக்கெட். அதில் ஒரு பாக்கெட் வந்து பார்த்தோன்னா நாங்கள் கறியில் ஆட் பண்ணிட்டோம். அதில் வந்து இப்போ நம்ம கழுவி வச்சு கழுவி மசாலா போட்டு வச்சுருக்கோம். அந்த சிக்கனை இப்போ இதில் போட போகிறோம். பார்க்கவே வாசனை வாசனையும் அந்த கலரும், ஏன்னா கலர் பவுடர்லாம் எதுவும் ஆட் பண்ணல, வெறும் ஒன்லி மசாலா மட்டும்தான். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கே தெரியும் பார்க்க. ஒரு படிக்கு ஒன்றரை படி தண்ணி நாங்கள் அளந்து வச்சுருக்கோம். அதுக்கு ஏற்றபடி தண்ணி ஊற்றிக்க போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது நீங்கள் பிரியாணிக்குன்னு செய்கிறீங்கனாக்கா எப்பயுமே வந்து உப்பு லைட்டாக கரிக்கிற மாதிரி தான் இருக்கணும் உப்பு. அப்போ போடும்போது நீங்கள் அரிசி போட்டாக்கா பதமான பக்குவத்தில் டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா உப்பு ஆட் பண்ண தேவையில்ல. அது கலக்கி விட்டாச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி விட்டுக்கலாம். Okay, done. நல்லா கொதிக்கிற வரைக்கும் நல்லா அடுப்பு எரிய வச்சுக்கணும். கொதி வந்த பிறகு நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. என்னால் பார்த்து நாங்கள் செய்ய வந்துட்டோம். கரெக்டில் வானம் வர வேக மூட்டமாக இருக்குது. நாங்கள் செஞ்சு முடியுதுக்காட்டி மழை வந்துருமான்னு தெரியல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இப்போ நான் குண்டான ஓப்பன் பண்ண போகிறேன். நல்லா கொதி வந்துடுச்சு. ஓகே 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 ஓகே, சூப்பராக கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். ரவை கூட தண்ணி இல்லாமல் இந்த பாருங்க அரிசி போடுறேன். அரிசியை போட்டாச்சு. லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். மழை இந்த பதத்தில் இருக்கும்போதே வந்து நமக்கு தேவையான உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு போடுற இருந்தாலும் போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ நாங்கள் தம் போட இன்னும் சரி
மேலே போடுறா.
மேலே கீழே வைக்க போகிறது
மத்தவங்களே என்ன கூப்பிடாத.
வச்சுட்டா
என்ன செய்யணும்?
என்ன செய்கிறோம்?
பின்னாடி
பிரியாணி செய்கிறோம்.
என்னது?
அது பின்னாடி
கிண்ணானி இல்லை,
என்னம்மா செய்கிறோம்?
போயிட்டு என்ன அப்ப எது அவங்க அந்த மாடை
என்னம்மா மிஸ்டர்
அந்த மாடை வச்சுட்டு வந்து என்ன போயிட்டு
மாடை அடிச்சிட்டாரு அப்பா?
ஆமா
அடிக்கவே லட்சணம்
போய் தானே சொல்கிற, அப்பா எங்கே அடிச்சார் மாடை?
அவங்க வந்து ஓடுதா?
அது ஓடுது, அது ஓடுதுன்னா அது பில்லு சாப்பிட ஓடுது.
அப்ப இல்லதான் சாப்பிடா.
அப்பா தெருத்துனாருமா, மருந்து அடிச்சுக்கிறாங்கல்ல, அதனால தெருத்துனாரு.
அது ஃபார்மாலிட்டி சாப்பாடு.
பிரியாணி தம் போட்டாச்சு. ஆனால் வெறும் பிரியாணி எப்படி சாப்பிட்றது? அதுக்கு முட்டை இல்லாமல் இருக்க முடியுமா? முட்டையை வேக வச்சுக்கலாம்.
ஓகே, தம் சூப்பராக வந்திருக்கு. இதில் இப்போ மேலாக்கா நெய்யை ஊற்றி அப்படியே ஒரு ஓண்டு புதினாவையும் கொத்தமல்லியும் அப்படியே மேலே லைட்டாக தூவி தம்மை உடச்சிட வேண்டியது தான்.
நினச்சதை விட சூப்பராக வந்திருக்கு. வாங்க சாப்பிட்லாம்.
எனக்கு வந்து எப்படி
சரி, மிஸ்தாவுக்கு மட்டும் ஒரு லெக் பீஸு.
எது பண்ணிட்டான்? வா சாப்பிடல, வா இப்ப சாப்பிடலாம்.
எதுலையா இது அனுப்ப போடி.
கை அந்த கை. பிரியா எப்படி இருக்குது? செந்தில் அண்ணா, கோகுல் அண்ணா.
மாசா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு.
ம்.
எங்கள் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழியா விருந்தாளி வந்துட்டார். இருந்தாலும் அவர் எப்படி சும்மா ஓடுறது? சரி, அவருக்கு கொஞ்சம் சாப்பாடு வைக்கும். சுட சுட இருக்கிற சாப்பிட முடியல. சாப்பாடு எப்படி இது? சாப்பாடு எப்படி இது?
சூப்பர்.
ஓகே.
சிங்கிச்சா சிங்கிச்சா சிங்கிச்சா.
சுஷ்மி பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.